தலித்துகள் நம்ம காதலிக்கிறத வந்து நத்தம் காலனி, நாயக்கர் கோட்டை, தருமபுரி பிரச்சனைகளுக்கு பிறகு தலித் இல்லாத தலித்துகளுக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பு பெருசாக உண்டு பண்றாங்க, வைக்கிறாங்க. இங்க வந்து நாடக காதல் அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. அதுல அவங்க வைக்கிற வந்து கூலிங் கிளாஸ் போட்டு வரேன், ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு வரேன், பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி காதலிக்கிறாங்க, வைக்கிறாங்க, ஏமாத்துறாங்கன்னு இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு சாதி வெறியர்களுக்காக இந்த கவிதை தண்டோரா. பெரும்பாலும் இருள் சூழ்ந்த மாலை வேளையில் தான் ஐயா ஊருக்குள் தண்டோரா போட செல்வார். டண்டக் டண்டக் டன டனக்கு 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 டன் டக் டன் டக் டன டன டன். இதனால் தெரிவிப்பது என்னவென்றால் என்று அவர் ஊர் முழுக்க வலம் வருவார். தண்டோரா போட்டு முடித்து அவர் வீடு திரும்பி சட்டையை கழற்றிய ஒரு நாள் பன்னெடுங்காலமாய் பறை மாட்டி கண்ணி போன அவரது இடது தோள்பட்டையில் வெற்றிலை கரைபிடிந்த சில முத்தத்தடங்கள். அதிர்ந்த நான் ஐயாவிடம் கேட்டே விட்டேன். அறக்க பறக்க பீடியை பற்ற வைத்தவர் ஆரம்பத்தில் சங்கடப்பட்டார். பிறகு பீடியின் புகை வழியே இளமைக்குள் சென்றவர் கொஞ்சம் சிரித்தும் கொஞ்சம் வெட்கப்பட்டும் கொஞ்சம் கண்ணீர் வடித்தும் நீண்ட மௌனத்திற்கு பிறகு முதுமைக்கு திரும்பினார். அப்பொழுதுதான் புரிந்தது, ஆண்ட பரம்பரையில் முதுகலத்தி ஒருத்தி அரை நூற்றாண்டு காலமாய் ஐயாவை மனசுக்குள் போட்டு குமைவதும், ஆயுள் முழுக்க தண்டோரா போடும் ஐயா தனது காதலை மட்டும் ஊருக்கு தெரியாமல் மறைத்ததும். ஆனால் ஒன்று மட்டும் புரியவே இல்லை, ஐயாவிடம் அந்த காலத்தில் ஜீன்ஸ் பேண்டும் இல்லை, கூலிங் கிளாஸும் இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அஞ்சு கவிதை வாசிச்சிருக்கேன், சின்ன சின்ன கவிதைகள்லாம். முதல் கவிதை வந்து அலாதி பிரியம் அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை ஏன் எழுதுனேன் அப்படின்னா, எனக்கு அம்பேத்கர் ஒரு ஏழு எட்டு வயசுல இருந்து தெரியும். ஏழு எட்டு வயசுல இருந்தேன்னா அம்பேத்கர் ஒரு உருவம் தெரியும். ஆளு பளபளன்னு இருப்பாப்புல, கோட்டு போட்டுருப்பாப்புல, டை கட்டியிருப்பாப்புல. இந்த உருவம் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, எங்க ஊர்ல ஒரு திருவுருவப்படம் அம்பேத்கரோட ஒரு படம் வந்து வரைஞ்சி வச்சிருந்தாங்க. அதுல இந்த கோழி குண்டுலாம் வச்சு ரொம்ப அழகா இருக்கு. நைட்ல ரோட்டு பக்கத்துல இருந்துச்சு, லைட் அடிச்சாவே அப்படியே மின்னும். அதை ஒரு நாள் இரவு வந்து அம்பேத்கர் முகத்துல உளிய வச்சு அடிச்சு அவரை வந்து அவமரியாதை செஞ்சுட்டாங்க. சிரிக்கிறதுக்கு சொல்ல சிரிக்கிறீங்க. அம்பேத்கரோட முகத்துல உளிய வச்சு முகத்துல எல்லாம் ரொம்ப சேதாரப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தடவை கபடி, எங்க ஊர்ல கபடிக்காக போய் போஸ்ட் ஓட்டும் போது அந்த அம்பேத்கர் இருந்ததை வந்து கிழிச்சு, அந்த போஸ்ட்டை வந்து கிழிச்சதை நேரடியாக கண்கூட பார்த்துட்டான். அப்புறம் கல்யாணத்துக்கு ஃபிளெக்ஸ் பேனர்ல வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் இருந்தார், அம்பேத்கர் அப்படியே பிளேடு போட்ட கதைகள்லாம் இருக்கு அம்பேத்கருக்கு நேரம் மட்டும். அதுக்கப்புறம் நான் என் வண்டியில வந்து ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும் தெரிந்த தலைவன் அல்ல இவன் அப்படின்னு போட்டு என் வண்டியில அம்பேத்கர் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன். அதை வேணா நெகத்திலே சுரண்டி எடுத்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் இப்படிலாம் இது நடக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு நாள் கபடி போட்டிக்கு போகும்போது அம்பேத்கர் டிஷர்ட் போட்டு தான் ஆடுவாங்க. டிஷர்ட்டை தலையில திருப்பி போட்டு ஆட சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று ஆறு வந்துச்சு. ஸோ அம்பேத்கருக்கு இவ்வளவு ஒரு ஒடுக்குமுறை, அம்பேத்கர் மேலே இவ்வளவு பெரிய ஒரு வன்முறை வெறியாட்டம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு.
அப்ப தலைவன் மால்கம் எக்ஸ் கிட்ட கூட ஒரு வெள்ளை பத்திரிகையாளர் வந்து கேட்பாப்புல, நிற வேற்றுமைக்கு எதிராக வெள்ளையர்கள் தானே போராடுறாங்க, ஏன் அவங்களை நீங்க ஏத்துக்கிற மாட்டீங்களான்னு கேட்கும்போது அவர் ஒன்று சொல்லுவாப்புல. அவர் என்ன சொல்லுவாப்புலன்னா, வெள்ளையர்கள் நிற வேற்றுமைக்கு எதிராக மிக தீவிரமா போராடினாலும் ஆனா அவங்க வெள்ளையாக இருப்பதனாலேயே இந்த சமூகத்துல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலம் இருக்குல்ல, அதை அவங்க வந்து மறுக்கவே முடியாது அப்படின்வாரு. அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கரை போல சாதி ஒழிப்பு பேசினாலும் அம்பேத்கரை போல இந்து மத எதிர்ப்பு பேசினாலும் ஆனா அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிக்கல் வந்து அம்பேத்கருக்கு இருக்கு. ஸோ அம்பேத்கர் மேல ஒரு பெரிய ஒரு அச்சம் வந்து இந்த பொது சமூகத்துக்கு இருக்கு. ஏன்னா தலித்துகள் அறிவுஜீவிகளாக இருக்கல, அவங்களால ஏத்துக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சமூகத்துல இருந்த ஒரு பெண்ணு என்னை காதலிச்சா, நான் அவளை காதலிச்சேன். அதுதான் இந்த கவிதை அலாதி பிரியம். அம்பேத்கர் என்றால் எனக்கு அலாதி பிரியம், அம்பேத்கர் என்றால் எனக்கு அலாதி பிரியம், செம்பருத்தி என்றால் அவளுக்கு அலாதி பிரியம். அதிலும் அடுக்கு செம்பருத்தியை விட ஒத்த செம்பருத்தி என்றால் உயிர். வீட்டை சுற்றி செம்பருத்தி குச்சிகளை வெட்டி நட்டு வைப்பாள். செம்பருத்தியை காதின் மேல் சொருகி கண்ணாடி முன் நின்று ரசிப்பாள். சமயங்களில் செல்ஃபி எடுத்தும் அனுப்பி வைப்பாள். செம்பருத்தி இதழை கசக்கி உதட்டில் பூசி சிரிப்பாள். தன் முனைகளுக்கிடையில் பெரிய செம்பருத்தியை வைத்து ஒப்பிடுவாள். இன்னும் சில மர்ம இடங்களில் செம்பருத்தி இதழை வைத்து வெட்கப்படுவாள். புத்தகங்களுக்கிடையில் செம்பருத்தியை பாடம் செய்து வாழ்த்து மடல்களோடு சேர்த்து தருவாள். செம்பருத்தி என்றால் அவளுக்கு அலாதி பிரியம். அவள் நினைவால் தான் என் மகளுக்கு செம்பருத்தி என்று பெயர் வைத்துள்ளேன். ஒருபோதும் அவளால் முடியாதுதான் அவளது மகனுக்கு அம்பேத்கர் என்று பெயர் வைக்க. அதுக்கப்புறம் இது வந்து வேண்டுதல் அப்படின்னு ஒரு கவிதை. இது வந்து கழிவிறக்கம் கூறுறது அதெல்லாம் கிடையாது. ஒரு கையறு நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தன், அவன் ஒரு கையறு நிலையில் இருக்கான், அவன் தன்னோட ஒரு எதிர்ப்பு மனநிலை வந்து வெளிப்படுத்துறான். இந்த கவிதை வந்து வேண்டுதல் நீளம் இதழில் வந்து வெளிவந்த கவிதை. இந்த கவிதை வந்த புதுசுல ஆஹ் இலக்கிய உலகத்துல பரவலாக அறியக்கூடிய ஒரு கவிஞர் வந்து ஒரு விமர்சனம் வந்து எழுதினாப்புல. என்ன அப்படின்னா, விடுதலை சிகப்பிக்கு எவ்வளவு பெரிய வன்ம பார்வை பார்த்தீங்களா அப்படின்னு. நான் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் நான் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் வந்து ஒரு புனைவின் வழியா என்னோட ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பை வந்து காமிக்கிறேன். ஆக புனைவுல கூட என்னோட எதிர்ப்பை காட்டக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களை மாதிரி ஆளுக்கு இருக்குல்ல, அதான் மிகப்பெரிய ஒரு வன்மம் நிறைந்த சிந்தனை. இப்ப கவிதைக்குள்ள வர்றேன். கவிதை வந்து வேண்டுதல். நன்கு முற்றிய தேங்காயில் மஞ்சளை தடவி கொட்டகைக்கு மேலே வீசிய பின்னும் விட்டவாடா இல்லை வானம். நன்கு முற்றிய தேங்காயில் மஞ்சளை தடவி கொட்டகைக்கு மேலே வீசிய பின்னும் விட்டபாடா இல்லை வானம். இடியோடும் மின்னலோடும் விடாமல் அரட்டுகிறது. இந்த அடைமழை இப்படியே நீடித்தால் இன்றிரவோ நாளை காலையோ சோமேரியில் கலுங்கும் கரையும் உடைந்து ஊருக்குள் புகுந்துவிடும் வெள்ளம். கம்மாயை ஒட்டிய வயக்காடெல்லாம் முதலில் முங்கி போகும். ஆடு மாடு கோழி குஞ்செல்லாம் அடியாவது உறுதி. படுக்கையில் கிடக்கும் கலடு கட்டைகள் தாக்கு பிடிப்பது கடுசுதான். வெள்ளம் வீட்டுக்குள் வந்த பின்பு ஒதுங்க எங்கே செல்வது? இப்படியாக கோணியோடும் குடையோடும் வெளியே வெவ்வேறு கோணத்தில் ஒரு கூட்டம் உச்சி கொட்டி கொண்டிருக்க, ஒழுகும் வீட்டினுள் ஒவ்வொரு குண்டானாக வைத்து மகிர மகிர வாசலில் எடுத்து ஊத்தி கொண்டிருக்கும் நான் விடாமல் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். முதலில் அழிய போவது அம்பலாரின் வயக்காடு என்பதால் விடாமல் கொட்டட்டும் மழை, விடுவதற்குள் உடையட்டும் கரை. அண்ணனும் ஒருவேளை அன்று உயிரோடு பிழைத்திருந்தால் என்று இப்படித்தான் வேண்டியிருப்பார்.
அடுத்த கவிதை வந்து தண்டோரா. இந்த கவிதை போன வருஷம் நான் வாசிக்க முடியல, நான் வாசிக்க முடியாமல் போயிருச்சு. இந்த கவிதை எதுக்காக எழுதுனது அப்படின்னா, தலித்துகள் நம்ம காதலிக்கிறத வந்து நத்தம் காலனி நாயக்கன் கோட்டை தருமபுரி பிரச்சனைகளுக்கு பிறகு தலித் இல்லாத தலித்துகளுக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பு பெருசாக உண்டு பண்றாங்க, வைக்கிறாங்க. இங்க வந்து நாடக காதல் அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. அதுல அவங்க வைக்கிற வந்து கூலிங் கிளாஸ் போட்டு வரேன், ஜீன்ஸ் பேண்டை போட்டு வரேன், பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி காதலிக்கிறாங்க, வைக்கிறாங்க, ஏமாத்துறாங்கன்னு இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு சாதி வெறியர்களுக்காக இந்த கவிதை தண்டோரா. பெரும்பாலும் இருள் சூழ்ந்த மாலை வேளையில் தான் ஐயா ஊருக்குள் தண்டோரா போடச் செல்வார். டண்டக் டண்டக் டனடனக்கு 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 டண்டக் டண்டக் டனடன டன். இதனால் தெரிவிப்பது என்னவென்றால் என்று அவர் ஊர் முழுக்க வலம் வருவார். தண்டோரா போட்டு முடித்து அவர் வீடு திரும்பி சட்டையை கழட்டிய ஒரு நாள் பன்னெடுங்காலமாய் பறைமாட்டி கண்ணி போன அவரது இடது தோள்பட்டையில் வெற்றிலை கரைபிடிந்த சில முத்தத்தடங்கள். அதிர்ந்த நான் ஐயாவிடம் கேட்டே விட்டேன். அறக்க பறக்க பீடியை பற்ற வைத்தவர் ஆரம்பத்தில் சங்கடப்பட்டார். பிறகு பீடியின் புகை வழியே இளமைக்குள் சென்றவர் கொஞ்சம் சிரித்தும் கொஞ்சம் வெட்கப்பட்டும் கொஞ்சம் கண்ணீர் வடித்தும் நீண்ட மௌனத்திற்கு பிறகு முதுமைக்கு திரும்பினார். அப்பொழுதுதான் புரிந்தது, ஆண்ட பரம்பரையில் முதுகலத்தி ஒருத்தி அரை நூற்றாண்டு காலமாய் ஐயாவை மனசுக்குள் போட்டு குமைவதும், ஆயுள் முழுக்க தண்டோரா போடும் ஐயா தனது காதலை மட்டும் ஊருக்கு தெரியாமல் மறைத்ததும். ஆனால் ஒன்று மட்டும் புரியவே இல்லை, ஐயாவிடம் அந்த காலத்தில் ஜீன்ஸ் பேண்டும் இல்லை, கூலிங் கிளாஸும் இல்லை. அப்புறம் இது வந்து என்னோட எரிசோரில் வெளிவந்த ஒரு கவிதை, வேட்டை புறப்பாடு. சீக்கிரம் முடிச்சிருந்தா ரெண்டு கவிதை. வேட்டை புறப்பாடு, வேட்டை புறப்பாடு அப்படின்னு எல்லா கவிதைக்கும் ஏதோ ஒரு புள்ளி வந்து நம்மளை வந்து அங்கிருந்து நம்ம வந்து எழுத போறோம். இதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு இமேஜ். நான் சின்ன வயசுல டிவி நிறையா பார்ப்பேன், சக்திமான ஹிந்தியில போட்டால் கூட பார்ப்பேன், அப்படி பார்க்கக்கூடிய ஒரு ஆள். அப்போ வந்து இந்த மாதிரி சாமி நாடகங்கள்லாம் வரும். அந்த சாமி இமேஜ் எனக்கு வந்து நல்லா தெரியும். அந்த சாமியெல்லாம் அப்படின்னா கீழே சண்டையை போடாது, அப்படியே மேகத்துக்குள்ளே மிதந்துக்கிட்டே போகும். இங்கேருந்து ஒரு அம்பு விடுவாப்புல, அம்பு நாலு அம்பா மாறும், அஞ்சு அம்பா மாறும். அவர் எதுக்கு இருக்காரு யாருன்னா அவர் பார்த்தா அவர் நம்மால் அசுரர். இந்த அஞ்சு அம்பு ஆணு வாயை திறப்பாப்புல, அஞ்சு அம்பு உள்ளுக்க போயிடும். திரும்ப அடுத்த வெப்பன் எடுப்பாப்புல, அவர் இது அங்கிருந்து தீய கக்குவாப்புல, இப்படி மாத்தி மாத்தி பண்ணி கடைசியால இவர் எல்லா வெப்பனையும் பயன்படுத்தி தோத்து போயிடுவாப்புல, தோக்க மாட்டாப்புல. அப்ப இன்னொன்று பண்ணுவாப்புல, ஒன்னு சூழ்ச்சி பண்ணாப்புல, இன்னொன்று சாபம் பண்ணுவாப்புல. இன்னைக்கு மாதிரியா இப்படி ஒரு சாமி இமேஜ் வந்து எனக்கு வந்து சாமி அப்படின்னா இப்படி ஒன்று தெரியும். இன்னொரு சாமி இப்போ கூட அண்ணன் கூட சொல்லியிருந்தாப்புல பௌத்தத்தை பத்தி பேசும்போது, எங்க ஊர்ல ரெண்டு கோயில் இருக்கு. ஒன்று வந்து பரங்கம்மாயில முனின்னு ஒன்று இருக்கு, அப்புறம் இன்னொன்று வந்து சோமேரி கம்மாயில ரெண்டு முனி அப்படின்னு இருக்கு. இவர் ஆ மார்க்ஸ் மார்க் பேராசிரியர் மார்க் வந்து அருந்ததியர் வாழும் வரலாறுன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. இங்க சில பேர் படிச்சிருக்கலாம், படிக்காத ஆளு கட்டாயம் படிங்க. அவர் வந்து இந்த நாட்டாரியல் தெய்வங்கள் இந்த பண்பாடு பார்ப்பனிய பண்பாட்டுக்கு எவ்வளவு எதிராக இருக்கு அப்படின்னு ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதுல இருந்து சில உரியதெல்லாம் எழுதியிருக்கான். அப்படி எழுதுனது இந்த இந்த இமேஜ் இருக்குல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய நாட்டாரியல் தெய்வங்கள் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய சமூக ஒழுங்கு, இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பை வந்து உடைச்சு அதன் மூலமா பலியாக்கப்பட்டவங்க அப்படின்னு அது ரொம்ப அழகா பேசுவாப்ல. ஆக ரெண்டு சாமி இருக்கு, அங்கே ஒரு சாமி இருக்கு, ரெண்டா இந்த சாமி ஃபுல்லா ரொம்ப வீரமா இருக்கு. இது வந்து வீதி உலாலாம் போகாது, இது வந்து வேட்டைக்கு தான் போகும். அதனால வேட்டை புறப்பாடு அப்படின்னு ஒன்று எழுதுனது. இது வந்து போன வருஷம் எரிசூர்ல வந்ததுதான். அழகு மலையா வாசம் மிதிச்சு.
அழகு மலையா வாசம் முதிச்சு ராக்காய் ஊத்தி தீர்த்தமாடி வெள்ளியில தண்டை ரெண்டு, வெள்ளியில காப்பு ரெண்டு, அடுத்த மண்டலத்துக்குள்ள அப்பனுக்கு அடிச்சாத்து. பச்சை குஞ்ச லேஞ்சி ஒண்ணும், கருப்பு குஞ்ச கச்சை ஒண்ணும், வார ஆடியில காணிக்கையா தச்சு சாத்து. வளர்கிற காலத்துல வாயில துணியை கட்டி எச்சி தெரிக்காம காயங்கருப்பட்டி கிண்டி தலவாழை இளவரிச்சு எட்டு பள்ளையமா பிரிச்சு வை. வெள்ளி செவ்வா வாடிக்கையா என் வாசம் வந்து விளக்கு போடு. என் புள்ளமா இருக்குதுடா, என் மக்கமா இருக்குதுடா, என் விட்டு எல்லைக்கில கெட்டது எதையும் அண்ட விடாம, நீ தொட்டது எதையும் விட்டு விடாம, பட்டை மரத்திலையும் பால் வடிய வைப்பேன், மொட்டை மரத்திலையும் முளை விட வைப்பேன். உக்கால் இது முக்கால் சத்தியம் டை நாக்க துருத்திக்கிட்டு அருள்வாக்கு சொன்ன தெய்வம் கொட்டடிக்கும் அருங்குளவ சத்தத்துக்கும் கல்ல கல்லுன்னு பார்க்காம முள்ள முள்ளுன்னு பார்க்காம ரவையில மார்மால குலுங்க எட்டு தசைக்கும் அருவாளும் கம்பு தூக்கி எல்லா ஓடும்போது எங்க ஊரு பாப்பர பய கடவுள் எல்லாம் பாவம் கற்ப கிரகத்திலே கழிஞ்சு போய் நிற்கும். அடுத்த கவிதை கழுமரம், கடைசி கவிதை. இந்த கழுமரம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நாட்டார்கள் தெய்வங்கள் மேல அதிக ஈர்ப்பு இருக்கு. ஏன்னா நான் அந்த இதெல்லாம் வளர்ந்து வந்தேன். இது ஊர்ல சாமி ஆடும்போது இந்த குறி கேட்கிற பழக்கம்லாம் இருக்கு. அதுல என்ன பொதுவாக ஒன்று வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி கம்மாயில தண்ணி இல்லை, மழை இல்லை, புல்லாம் காயுது வைக்குங்களா. அவர் ஒன்று சொல்லாப்புல, பேஞ்சிரும் வச்சிரும் ஒன்று சொல்லாப்புல. இல்லாட்டி தனிப்பட்ட முறையாக வந்து கேட்பாங்க, என்ன அப்படின்னா புள்ள வெளிநாடு போகாம இருக்கேன், வீடு பூசாம இருக்கு, நிலக்கதவு வைக்காம இருக்கு, அவங்களாம் அவர் அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுவாப்புல. இதுக்கு புல்லா இவன் புல்லா ஏன் நில வைக்க முடியாம வீடு பூச முடியாம வீடு கட்ட முடியாம இருக்காங்கன்னா இதுக்கு ஃபுல்லா காரணம் இந்த சாதி தான், சாதியும் அது சார்ந்த இந்து மதம் தான். இப்போ அந்த மாதிரி ஊரோட சேர்ந்து சாமி கிட்ட வந்து குறி கேட்க போறாப்புல. இப்போ அவர் வந்து பரிகாரம் சொல்ல போறாப்புல. ஓகேவா? அவரு பரிகாரம் சொல்ல கழுமரம். சாம்பிராணி காட்டி சூடமுறுதி சூட்டானை கொடுத்து சோதனை விலக சோமேரி கரையில் குலதெய்வத்தினம் கும்பலாய் குறிகேட்டு நின்றோம். சாம்பிராணி காட்டி சூடமுறுதி சூட்டானை கொடுத்து சோதனை விலக சோமேரி கரையில் குலதெய்வத்தினம் கும்பலாய் குறிகேட்டு நின்றோம். அருள் வந்து ஆடியது விசும்பி விசும்பி அழுதபடி வாயுக்குள் ஏதோ முணுமுணுத்தது. கடவாயை நர நரவென கடித்தது. பிறகு வானுக்கும் மண்ணுக்கும் நாக்கை துருத்தி குதித்து விட்டு வடக்கு பார்த்து மூக்கு புடைத்து முறைத்து நின்றது. ஒண்ட வந்த சனியனை ஓடி ஆடி வேட்டையாடி வைர கருவையில செதுக்கிய கழுவையில கொண்டாந்து ஏத்ரா உக்காளி சோதனை வழங்கும் சொல்ல முடியாத வேதனை வழங்கும் இது முக்கால் சத்தியமா டை. சாட்டையை சுழட்டி கிரண்டைகள் அடித்துக் கொண்டு மாலையில் கட்டிய சம்மங்கி கொஞ்சத்தை அத்து கொடுத்து விட்டு மலையேறி மயங்கியது தெய்வம். கொட்டடி குலவையோடு கொட்டடி குலவையோடு கழுமர கட்டை தேடி வெள்ளமலச்சரிவில் வெட்டி தூக்கி வந்தோம் வைர கருவையை. ஒரு முனையை குத்தீட்டி போல கூர்மையாய் இழைத்தோம். மறுமுனையை சோமேரி கரையில் ஆளுயரம் புதைத்தோம். வலிய வலிய ஆமணக்கு எண்ணெய் தடவி உச்சி வெயிலில் கருத்த கழுமரம் முணுமுணுக்கிறது. ஆதிக்குடியான சேரிகுடி ஒண்ணு கூடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒண்ட வந்த சனியனை பிடிக்க ஒவ்வொரு கோயிலுக்குள்ளும் கொடிமரத்தை தாண்டி கர்ப்பகிரகம் நோக்கி. ரொம்ப நன்றி. ஆஹ் குறிப்பா ரஞ்சித் அண்ணனுக்கு, வாசி பாஸ்கர் அண்ணனுக்கு, தமிழ் புராணனுக்கு, அப்புறம் நீளத்துல தொடர்ந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கெல்லாம் தொடர்ச்சியாக வேலை பார்க்கக்கூடிய இந்த வாலண்டியர்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.